இடுக்கி மாவட்டத்தில் கால் தவறிய இடதுசாரி கூட்டணி. முன்னாள் அமைச்சர் எம்.எம். மணியின் சொந்த கோட்டையில் UDF வெற்றி பெற்றது. ராஜாக்காட்டில் வரலாற்று வெற்றி பெற்ற நேரத்தில் நெடுங்கண்டத்தில் பிளாக் பஞ்சாயத்தையும் திரும்ப பிடித்தது. இடுக்கி மாவட்டத்தில் இடதுசாரி கூட்டணியின் வலுவான இடமாக கருதப்பட்டு வந்த தொகுதிதான் உடும்பன்சோலை. கடந்த முறை தொகுதியில் 10 பஞ்சாயத்துகளும் நெடுங்கண்டம் பிளாக்கும் LDF பிடித்திருந்தது. இந்த முறை பிளாக் பஞ்சாயத்தும் 5 கிராம பஞ்சாயத்துகளும் UDF பிடித்தது. ராஜகுமாரியில் 7 வீதம் வார்டுகள் 2 முன்னணிகளும் பெற்றுள்ளன. கடந்த முறை எம்.எம். மணி எம்எல்ஏவின் மகள் சதி குஞ்சுமோன் பிரசிடண்டாக இருந்த ராஜாக்காடு பஞ்சாயத்தில் UDF வரலாற்று வெற்றியை பெற்றுள்ளது. UDF 10லும் LDF 3லும் சுயேட்சை வேட்பாளர் 1லும் ராஜாக்காட்டில் வெற்றி பெற்றுள்ளனர். நெடுங்கண்டம், பாம்பாடும்பாறை, இரட்டையார், வண்டன்மேடு பஞ்சாயத்துகளும் UDF திரும்ப பிடித்தது. தோட்டப்பகுதிகளான சாந்தம்பாறை, உடும்பன்சோலை, சேனாபதி பஞ்சாயத்துகளும் கருணாபுரம் பஞ்சாயத்தும் LDF நிலைநிறுத்தியது. நெடுங்கண்டம் பிளாக் பஞ்சாயத்தில் 5க்கு எதிராக 9 வார்டுகள் பெற்று UDF ஆட்சியை பிடித்தது. இந்த பகுதியில் 3 மாவட்ட பஞ்சாயத்து டிவிஷன்களும் பாம்பாடும்பாறையில் காங்கிரஸ் திரும்ப பிடித்த போது நெடுங்கண்டமும் ராஜாக்காடும் LDF நிலைநிறுத்தியது. நியூஸ் பீரோ, ராஜகுமாரி.